வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி தாங்க. மொத்தமாக நாலு ஏக்கர் முப்பது சென்ட் இருக்குது. இந்த நாலு ஏக்கர் முப்பது சென்ட்டுமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. ஒரு ஏக்கரோட விலை பார்த்திங்கன்னா பதிமூணு லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்னும் கூட விலை குறையலாங்க. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குங்க. நல்லா பஸ் போகிற ரோடு, பஸ்ஸு வந்துட்டுருக்கு பாருங்கள். பஸ் போகிற ரோட்டு மேலே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. நல்லா விலை போகக்கூடிய ஒரு ஏரியாவில் தான் இருக்குதுங்க. நீங்கள் வாங்கி ரீசேல் பண்ணுறனா கூட பண்ணலாம். ஒரு ஏக்கர் பதிமூணு லட்சம், மொத்தமாக நாலு ஏக்கர் முப்பது சென்ட் இருக்குது. விவசாயம் பண்ணுறதுக்கு தகுந்த நிலமாக இருக்குங்க. நீர் வளமுள்ள ஒரு ஏரியா தான். ஊருக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. கிணறு இருக்குதுங்க. கிணறு பார்த்திங்கன்னா கூட்டு கிணறு. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா கோவிலூர் அப்படிங்கிற ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. பச்சை பசேன்னு இருக்குது பாருங்கள். ஃபுல்லாகவே நீர் வளமுள்ள ஒரு ஏரியா, செம்மண் பூமி தாங்க. விவசாயத்துக்கெல்லாம் தகுந்த நிலமாக இருக்கும். ஏரியா சுற்றியுமே விவசாயம் தாங்க நடந்துகிட்ருக்குது. ஒரு ஏக்கர் பதிமூணு லட்சம், மொத்தமாக நாலு ஏக்கர் ஐம்பது முப்பது சென்ட் இருக்குதுங்க. இந்த இடத்த பற்றின மேலும் தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பரும் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின முழு தகவலை தெரிஞ்சுக்கலாம். உள்ளே ஃபுல்லாகவே உங்களுக்கு தென்னங்கன்றுகளாக வச்சுருக்காங்க. விவசாயம் பண்ணிகிட்டு இருந்த ஒரு பூமி தாங்க. பஸ் போகிற ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கு. தார் ரோடு தாங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறோம். நம்பர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, போய் பாருங்கள். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின தகவல் தெரிஞ்சுக்கலாம்.